குற்றால அருவிகளில் இரண்டாவது நாளாக வெள்ளப்பெருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றாலம் மெயின் அருவி, பழைய குற்றால அருவி மற்றும் ஐந்தருவிகளில் இரண்டாவது நாளாக தொடர்ந்து தண்ணீர் வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு தொடர்வதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி போலீசார் அருவியில் குளிப்பதற்கு இரண்டாவது நாளாக தடை நீடிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் கடும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
நான் சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போயிட்டு அங்கே மொட்டை அடிச்சுட்டு இங்கே சாமி பார்க்கறதுக்காக இங்கே வந்திருந்தேன். குற்றாலத்தில் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வர்றதுனால மக்களோட நலன் கருதி அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நேத்தியும் அலோவ் பண்ணல. ரெண்டு நாளாக குளிக்க அலோவ் பண்ணதுனால மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. குற்றால சீசன் முடிவர நிலையில குளிக்காமல் போகிறது மன மன வருத்தமாக இருக்குது. இப்போ கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது. கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல மலைச்சாரலோடு இருக்கிறதுனால ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்குது. குளிக்க முடியாதுன்ற சூழ்நிலை இருக்கிறதுனால ரொம்ப மன வருத்தம், ஏமாற்றமாக இருக்குது. மணிகண்டன் ஃப்ரம் சென்னை.